வாலி, அடே வாலி, இனிமேல் அவன் அண்ணன் இல்லை, நான் தம்பி இல்லை.
அடே வாலி, இப்ப வாடா சண்டைக்கு, இப்ப வாடா சண்டைக்கு. டேய் சுக்ரீவா, டேய் மீண்டும் சமைப்பதற்காக இது விளையாடுகின்றது.
வாலி, சொல்லாத நில்லாடா, அடிப்பது கண்ணடா, சொல்லாத நில்லாடா, அடிப்பது கண்ணடா, அந்த கண்டவரெல்லாம் தோற்க பாலுக்கு இணையாக்க கருணையினை கேட்க கொண்ட கொண்ட கண்டவனா, சொல்லாத நில்லாடா, நில்லாடா,
வாலி டேய் சுக்ரீவா, மீண்டும் எனக்கு சமர்க்க வருகிறாயா?
வரண்டா பாக்குறேன்.
ஆமா, போருக்கு சென்றவர்களை இதுவரை காணவில்லை, பார்க்கலாம்.
சுகிரிபா வின்சென்ட் மகாலிங்கம்.
ஓடியா சுக்ரீவா, ஓடியா ஓடியா ஓடியா. ஐயோ ஐயோ ஆண்டவா, எங்களால அடி தாங்க முடியல ஆண்டவா.
என்னாச்சு
ஐயனே
சுக்ரீவா?
பிச்சை தர்றான் எங்களை.
உங்களை ஆமா, உங்களை பார்க்கும் போது இருவர் புஜத்தையும் பார்க்கும் போது நீ யார் அவன் யார் என்று எனக்கு அடையாளமே தெரியவில்லை.
ஆமா,
ஏனென்றால் உங்களுடைய சமரையை பார்க்க பார்க்க எனக்கே பூத்து போய்விட்டது. உங்களுடைய புஜபலமும் உங்களுடைய பராக்கிரமும் இருவரும் மலையோடு மலை மோதுவது போல் அல்லவா தெரிகிறது. அதை பார்க்க பார்க்க மெய்மறந்து நின்று விட்டேன். ஆனால் ஒன்று, என்னுடைய கதா புஷ்ப மாலை தருகிறேன், அந்த மாலையை அணிந்து கொண்டு போ, பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
வேணாம். இல்லை, நீ எப்படி போனாலும் கலர்.
இந்த மாலையை அணிந்து சென்று வர உனக்காக.
இப்போ எல்லாம் உன்னை கொன்னு கொன்னு பொண்ணு ஓடியா.
வழி தெரியாது கேட்டுன்னு வரேன்.
டேய் சுக்ரீவா,
ஏ வாலி,
அடா பாவி, இறப்பது நீ நிச்சயம்.
என்ன நான் இறப்பது நிச்சயம்.
மாலை அணிந்திருக்கிறாயா?
உண்மைதான். இது என்ன மாலை தெரிகிறதா?
டேய், என்ன மாலை? டேய், பூ மாலைடா.
பூ மாலை இல்ல, உனக்கு சாவு மாலை.
எனக்கா இதுவா?
இதுதான் இதுதான்.
டேய், முடிந்தால் நீ யாரா? அட அறுபதத்தில் பப்பர ஆண்டவா,
சேர் மேல அப்படியே உட்காரு.
ஆண்டவா, இறைவா, மறந்திருந்து பானத்தை எழுதியிருக்கிறானே. அட பாவி, நான் யாருக்கு என்ன குற்றம் செய்தேன்? அட பாவி, எதற்காக என் மீது பானத்தை எழுதாய்? நான் யாருக்கு என்ன குற்றம் செய்தேன்? ஆண்டவா,
யார் எதிர்த்து சண்டை போடுறாலும் பாதி பலம் எனக்கு வந்துடணும்.
இந்த வானம் யாரவள் எவியத்தானவள், இந்த வானம் யாரவள்,
போகுது.
இந்த வானம் யாரவள் எவியத்தானவள், இந்த வானம் யாரவள்?
ஓனர் தானே கொடுத்தாரா? என்ன சொன்னீங்க? கால் பண்ணுதா? கால் பண்ணுதா?
தொந்தரவு செய்யுதே துளத்துமாறு போகுதே, தொந்தரவு செய்யுதே துளத்துமாறு போகுதே. இந்த வானம் யாரவள் எவியத்தானவள், இந்த வானம் யாரவள்? இந்த பானத்தை யார் எழுதியிருப்பார்கள்? மரத்திலிருந்து பானத்தை எழுதியிருக்கிறார்களே. நான் யாருக்கு என்ன குற்றம் செய்தேன்? யாருக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்? ஆண்டவா, சங்கரன், சங்கரன் சூலாயுதமோ, சங்கரன் சூலாயுதமோ, சதுமுகன் வேலாயுதமோ. அல்லவா, சங்கரன் கரத்தில் இருக்கும் சூலாயுதம் நினைத்தால் கூட தினம் தினம் அந்த ஆண்டவனை துதி செய்து கொண்டிருக்க.
என்னுடைய ஆண்டவன் என் கரத்தில் இருக்கும் சூலாயம் எதற்காக என் மீது பானம் செய்திருக்க போகிறார்? அந்த சதுர்முகன் வேலவன் கரத்தில் இருக்கும் வேலாயுதம், அந்த சக்தி கொடுத்த வேலாயுதம் சூர சம்மானத்தை முடித்தது. சூரபதுமன், தாருகன், சிங்கமுகன், பானுகோபன், அட்டமுக என சொல்லக்கூடிய வீரபாகு துணை கொண்டு இந்த மாதிரி செய்திருக்காங்க.
சரிங்க.
எந்த நாவி போகுதே பாம்பு ஊடுருவி பாயுதே, எந்த நாவி போகுதே, எந்த நாவி போகுதே பாம்பு ஊடுருவி பாயுதே, எந்த நாவி போகுதே. அக்கப்பா தருதே ஆவி துடிக்குதே, அக்கப்பா தருதே ஆவி துடிக்குதே. இந்த பானமானது துளைத்துக் கொண்டே செல்கிறது.
ஓகே.
என்னுடைய தந்தையன் கரத்தில் இருக்கக்கூடிய பச்சுராய் என்பதற்குரிய
ஆமாம்,
என்னுடைய தந்தை பொன்னுலக அதிபர் தேவேந்திரன் எதற்காக என் மீது பானத்தை எறித போகிறார்?
இதுனா டக்குன்னு அப்படியே தள்ளணும், செல்லு எடுத்து அப்படியே.
நான் அவருக்கு என்ன குற்றம் செய்தேன்? எதற்காக இந்த செய்திருப்பார்?
வேறு எந்த நாடகம் வந்தாலும் என்ன
அந்த வைகுந்த வாசன் ஸ்ரீமன் நாராயணன் கரத்தில் இருக்கக்கூடிய சங்கு சக்கரா என்பதற்குரிய ஆண்டவா ஸ்ரீமன் நாராயணா கோவிந்தா என்று சொல்லக்கூடிய உன்னை குறை தீர்ப்பா என்று உரைத்தேனே.
மதுராந்தங்க
ஆண்டவா, உன் ஏன் என்று எதற்காக நீ முன் செய்த வினையோ இது ஜீவர்கள் சோதனையோ?
சொல்லிக்கிறாங்க. போன சிவாஜி கம்பெனி வருது. இப்போ நீ போன மாதம் போகிறாங்க.
அக்கப்பா தருதே ஆவி துடிக்குதே,
என்ன
அக்கப்பா தருதே ஆவி துடிக்குதே.
இல்லை, அதுவும் கிடையாது. எங்கள் பங்காளி
ஆண்டவா, இந்த பானமானது துளைத்துக் கொண்டே செல்கிறது. என்னுடைய உடலோடு இருக்கக்கூடிய இந்த ஒற்றவளாலும் என் கால்களாலும் இந்த அம்பை கட்டி இழுத்து பார்க்கிறேன்.
அதில் எங்கள் பங்காளிங்க அதிகம், இங்கே எங்கள் பங்காளிங்க அதிகம். 60 வீடு.
என்னால் முடிகிறதா என்று பார்க்கிறேன். ஆண்டவா, ஆண்டவா,
இதுலேயே எங்களுக்கு தான் அதிகம். மாமன் மச்சான் பார்த்தீங்கன்னா 4 20 வீடு.
இந்த அம்பு ஓடுருவ செல்கிறது,
இவங்க வந்து
என்னுடைய மார்பை துளைத்துக் கொண்டு செல்கிறது.
இந்த ஊர்லேருந்து வந்தாங்க, முருகந்தூர்லேருந்து வந்தாங்க.
இதற்காக சரி, உடலோடு ஒத்திருக்கக்கூடிய இந்த வாளால் இந்த உதரத்தை நான் துளைத்து பார்க்கிறேன்.
இப்போ பாட்டி வீடு. இல்லை இல்லை இல்லை, இந்த பொம்பளை இதே ஊரில் பிறந்தவங்க. இவங்க அங்கே போனாங்க. அங்கே கொழுமுறை முடியலன்னு இங்கே ஆட்டோ விட்டு வந்துட்டாங்க.
யார் இந்த அம்பை மறைந்திருந்து பானத்தை எழுதியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறேன்.
வந்து அம்மா வீட்டு கொஞ்சம் நல்லா வாங்கிக்கினேன். இங்கே பிள்ளைங்களெல்லாம் 3 பேர் இங்கே போனாங்க. இங்கே.
ராமா, அயோத்தி ராமா, இந்த பூமி பார்த்து தீர்க்க வந்த புண்ணிய ராமா, ஒருவனுக்கு ஒருத்தியாக இந்த பூ உலகத்திலே ராமா, இந்த பூமி பார்த்து தீர்க்க வந்த புண்ணிய ராமா, தசரத ராமா, அயோத்தி ராமா, அடா பாவி, நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? எதற்காக மறைந்திருந்து என் மீது பானத்தை எய்தாய்? எங்கே இருக்கிறாய்? வா என் கண்முன்னே. அடே.